காலை வணக்கம் சுபாஷ். Good morning. உங் யூ நமசிவாய சொன்னால் நோய் விலகும். இப்போ எல்லாம் நோய் நோயின்னு கிருமிகளால் தானே நோய் வருது. பொதுவாகவே நமசிவாய நமசிவாயன்னு சொன்னாலே 108 தடவை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய அன்று செய்த பாவம் அன்றே தீரும். இப்போ உங் யூ நமசிவாயன்னு சொன்னீங்கன்னா நோய் தீரும். சிங் வங்னு சொன்னால் கடன் தீரும். சிங் வங் நமசிவாய 108 தடவை சொல்லுங்க, கடன் தீரும். ரொம்ப சந்தோஷம் சுபாஷ், நன்றி நன்றி. ஐயும் நமசிவாயன்னு 108 தடவை சொன்னால் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுங்க. ஐயும் 108 தடவை சொன்னால் எல்லா வித்தைகளும் வரும் அந்த குழந்தைக்கு. நன்றி நன்றி. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நிறைய விஷயம் இருக்குது. அவங்களும் இந்த மாதிரி பழகலாம், ஆன்மீகம் சொல்லலாம். ரொம்ப நன்றி. கொஞ்ச நாளாக உங்களை காணலையே சுபாஷ். ஐயும் நமசிவாய ஐயும் நமசிவாயன்னு உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க, எல்லா வித்தைகளும் வரும். அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னையா இல்லை சாயந்தரமா? ஓ நல்லது நல்லது. சிதம்பரம் நடராஜரை தரிசிச்சிங்கன்னா தொழில் நல்லா நடக்கும். நடராஜர் தரிசனம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தொழில் நல்லா நடக்கும். அப்படியா? நான் திடீர்னு காலையில் நினச்சேன், டைம் கிடச்சிதுன்னு 8 மணிக்கு வச்சேன். இந்த 8 மணிக்கு வரும்போது அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் வருவேன்.
நடராஜர் தரிசனம், நடராஜர் பூஜையில் கலந்துக்கிறது, நடராஜர் பூஜைக்கு அபிஷேக பொருள்கள் வாங்கியெல்லாம் கொடுத்தால் உங்கள் தொழில் சிறக்கும். தொழில் சிறக்கணும்னா நடராஜரை தரிசிக்கணும். கோதண்டம் வச்சிருக்கிற, கோதண்டம்னா என்னது? வில்லு வச்சிருக்கிற, தோளில் வில்லு வச்சிருக்கிற நரசிம்மரை, ராமரை தரிசிக்கணும். தரிசித்தால் நல்ல வேலை கிடைக்கும். ஆ, நல்லது நல்லது, ரொம்ப நல்லது. சிதம்பரம் நான் ஒரு 2-3 தடவை போயிருக்கேன். அந்த காளியம்மனும் ரொம்ப பிரசித்தம். அந்த கோயிலுக்கு பின்னாலேயே தான், பக்கத்துலேயே தான் இருக்குது. நல்லது நல்லது. நடராஜர் கோயிலில் தரிசனம் பார்க்க வசதியாக அமைச்சிருக்காங்க. நல்ல உயரத்தில் சாமி இருக்கிறதுனால நம்ம நடராஜரையும் பார்த்துக்கலாம், பெருமாளையும் பார்த்துக்கிடலாம். இந்த சௌகரியம் அங்கே உண்டு. அதே மாதிரி திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் பாருங்கள், இந்த பக்கம் நெல்லையப்பர் இருப்பார், இந்த பக்கம் பெருமாள் சயனத்தில் இருப்பார், கோவிந்தராஜ பெருமாள். திருச்செந்தூரில் சுத்து பிரகாரத்தில் பெருமாள் இருப்பார். நம்மளால் அந்த கோயிலை சுற்றி கும்பிடதே பெரிய விஷயமா இருக்குது. ஆமாம் ஆமாம், கனக சபை இப்போ அதிகம் விடுறதில்ல, விஐபிகளுக்கு தான் கொடுக்குறாங்க, நம்மளை விடுறதில்ல.